கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம் தேவன் நல்லவர். இன்றைய வேத வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற, வந்து கொண்டிருக்கிற உங்களை எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்திலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இப்படிப்பட்டதான இந்த நிகழ்ச்சிக்கு அடியேனுக்கு உறுதுணையாய் இருக்கக்கூடிய, இந்த மழை காலத்திலும் உறுதுணையாய் இருக்கக்கூடிய பாஸ்டர் சத்யதாஸ், பாஸ்டர் சாம் கலைவாணன், சகோதரர் ஜான்சன், இவர்கள் எல்லாரையும் தேவன் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு தேவன் கொடுத்திருக்கக்கூடிய செய்தியுடைய தலைப்பு, இரட்சிக்கப்பட்டவன் இரட்சிப்பை இழப்பானா? இது ஒரு வித்தியாசமான கருத்து. இரட்சிக்கப்பட்டவன் இரட்சிப்பை இழப்பானா? முதலிலே இரட்சிக்கப்பட்டவன் என்றால் என்ன என்று தெரிய வேண்டும். நிறைய கிறிஸ்தவர்களுக்கு ரட்சிக்கப்பட்டால் என்றால் என்னதென்று தெரியல. ஏதோ முழுக்க எழுதிட்டா ரட்சிக்கப்பட்டவன் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ரட்சிக்கப்பட்டவன் என்றால் என்ன என்று தெரிய வேண்டும். மனிதனுக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் என மூன்று இருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. ஆக ரட்சிப்பு என்பது ஆவியிலே தொடங்குகிறது, அது சரீரத்திலே முடிவடைகிறது. ஆவியிலே ரட்சிப்பு என்றால் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தின்படி அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்திருந்த நம்மை என்று அந்த வசனம் சொல்லுது பாத்தீங்களா? அதன்படி பிசாசினுடைய ஆவிக்குள் மரித்து இருந்த, பிசாசின் ஆவிக்குள் மரித்திருந்த நம் ஆவியை ஆவியாகிய தேவனுக்குள் கொண்டு வருவதுதான் ஆவியிலே ரட்சிப்பு. இது ரோமர் 10ஆம் அதிகாரம் 9-10, யோவான் 3:5 இப்படி பல வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 3:5 உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். இயேசு பிரதி உத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். அதாவது ஜலத்தினாலும், ஜலமாகிய வார்த்தையினாலும், ஆவியினாலும் ஆவியானவராலும் ஆவியிலே மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று நிக்கோதேமுக்கு பழைய ஏற்பாட்டிலே நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார்.
இதுதான் ஆவியிலே ஏற்படக்கூடிய மறுபிறப்பு. இதுதான் புது சிருஷ்டிப்பு ஆவியிலே. யோவான் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், 2 கொரிந்தியர் 5:17, இப்படி பலதரப்பட்ட வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 3:3 வாசிக்கிறேன் கேளுங்கள். இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். ஆக மறுபடியும் பிறப்பது புது சிருஷ்டிப்பு, அதுவும் ஆவியிலே பிறப்பது. அப்படிப்பட்டவன் தான் பரலோக ராஜ்யத்தை காணுவான் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆவியிலே தான், நம்முடைய ஆவியிலே தான் தேவனுடைய வார்த்தைகள், கற்பனைகள் எல்லாமே எழுதப்படுகின்றன. ஆண்டவர் ஆவியாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தை நம்முடைய ஆவியிலே எழுதப்படுகிறது. எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், இப்படி பல வசனங்களிலே அறியலாம். எபிரேயர் 8:10 உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அந்த நாட்களுக்கு பிற்பாடு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரோட பண்ண உடன்படிக்கையாவது, என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். இருதயமாகிய ஆவியிலே நான் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக பிறந்த குழந்தையாய், புது சிருஷ்டிப்பான பிறந்த குழந்தையாய் இருக்கும் ஆவியிலே வசனம் பதிய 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 ஆவி வளர்ச்சி அடைந்து பலன் பெறுகிறது. வசனத்தினாலே வளர்ச்சி அடைந்த ஆவி தன்னோடு இணைந்துள்ள ஆத்மாவுக்கு வசனப்படி நடக்க கட்டளை கொடுக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன், வசனத்தால் வளர்ச்சி அடைந்த ஆவி தன்னோடு இணைந்துள்ள ஆத்மாவுக்கு வசனப்படி நடக்க கட்டளை கொடுக்கிறது. இது சங்கீதம் 103:1-2 வாசித்தால் தெரியும். இதை நாம் எல்லாருமே சொல்லுகிறோம், அர்த்தம் புரிந்து சொல்லுகிறோமா தெரியவில்லை. சங்கீதம் 103:1-2 வாசிக்கிறேன் கேளுங்கள். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. யார் சொல்றது? ஆத்மாவை பார்த்து. இது எப்பவுமே ஜெபம் முடிச்ச உடனே கடைசியில ஃபைனல்ல இதை நம்ம சொல்லுவோம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி என்று சொல்லுகிறது யார்? நம்முடைய ஆவி. அது வரைக்கும் நம்முடைய ஆவி தேவ ஆவியோடு இடைப்பட்டு கொண்டிருந்தது. இந்த ஆவி சொல்லுகிறது, ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படியாய் ஆவியிலே வசன வல்லமை சேர சேர ஆத்மா மறுரூபமாய்க் கொண்டே இருக்கிறது. இதைத்தான் ரோமர் 12:2, யாக்கோபு 1:21, 1 பேதுரு 1:9 இப்படி பல வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ரோமர் 12:2 உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். மனம் என்றால் உள்ளார மனுஷன், ஆத்மா. உங்கள் ஆத்மா புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஆத்மா தான் பெற்ற வசன வல்லமையின்படி சரீரத்தை நடத்தும். இயேசுடைய ரகசிய வருகையிலே சரீரமும் மறுரூபமாகிறது. ரோமர் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், 1 கொரிந்தியர் 15:1-7 இப்படி பல வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ரோமர் 8:23 உங்களுக்கு வாசிக்கிறேன். அதுவுமல்லாமல் ஆவியின் முதல் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவீகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக கிறிஸ்தவன் ஆவியிலே ரட்சிக்கப்படுகிறான், ஆவியிலே மறுரூபமாயிருக்கிறான். ஆத்துமா தினந்தோறும் மறுரூபமாகிக் கொண்டே இருக்கிறது. வருகையிலே சரீரம் மறுரூபமாகும். அப்படி ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் குற்றமில்லாது இருந்தால்தான் மறுரூபம் நிச்சயம். இதைத்தான் ஏற்கனவே 1 தெசலோனிக்கேயர் 5:23 நாம் வாசித்தோம். இப்படியாய் பரலோகம் போகும் நிலைதான் இறுதி ரட்சிப்பு. பரலோகம் போகும் நிலைதான் இறுதி ரட்சிப்பு. இந்த இறுதி ரட்சிப்பில் பங்கு பெற ஆதியிலே பெற்ற ரட்சிப்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று மத்தேயு 24:13 சொல்லுகிறது. வாசிக்கிறேன். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆதியிலே பெற்ற ரட்சிப்பிலே முடிவு பரியந்த நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ஆதியிலே நம் ஆவியிலே பெற்ற ரட்சிப்பில் நிலைத்திராதவன், அந்த ரட்சிப்பை இழந்தவன் பரம ரட்சிப்பை இழந்து போகிறான். அப்படியானால் ரட்சிக்கப்பட்டவன் தன் ரட்சிப்பை இழப்பானா? இதுதான் இன்றைய கேள்வி. இது குறித்து மிகவும் ஆழமாய் அறிந்து கொள்ள ஆவிக்குரிய தற்கால பரலோக ராஜ்யத்தை பற்றி மத்தேயு 13 இயேசு கிறிஸ்து சொன்னதை தியானிப்போம். ரட்சிக்கப்பட்டவர்கள் கோதுமை மணிகள் என்று சொல்கிறார். ஆனாலும் அந்த கோதுமை மணிகளோடு ரட்சிப்பின் போர்வையில் பிசாசால் விதைக்கப்பட்ட களைகளும் இருப்பார்கள் என்று மத்தேயு 13:25, 26 சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் கேளுங்கள். மத்தேயு 13:25, 26.
மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பயிர் வளர்ந்து கதிர்விட்ட போது, பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது என்று அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் ஆவிக்குரிய பரலோகராஜ்யமாகிய நம் சபையிலும் கோதுமை மணிகளும் உண்டு, களைகளும் உண்டு. இது நிறைய பேருக்கு தெரியல. ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லிவிட்டாலே கோதுமை மணி என்ற ஒரு உணர்வு நிறைய பேருக்கு இருக்கிறது. கோதுமை மணிகளும் களைகளும் உண்டு ஆவிக்குரிய பரலோகராஜ்யமாகிய நம் சபையிலே. தேவனால் ரோமர் 8:29-30 படி தெரிந்து கொள்ளப்பட்டு முன் குறிக்கப்பட்டவர்கள் மாத்திரமே ரட்சிக்கப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள்தான் முடிவு பரியந்தம் ரட்சிப்பில் நிலைத்திருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரோமர் 8:29-30 வாசிக்கிறேன். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக இந்த வசனத்தின்படி தெரிந்து கொள்ளப்பட்டு முன் குறிக்கப்பட்டவர்கள் மாத்திரமே ரட்சிக்கப்பட்டு முடிவு பரியந்தம் ரட்சிப்பில் நிலைத்திருப்பார்கள். இதுதான் சத்தியம். அப்படி முன்குறிக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இருக்கிறார்களே, அவர்களையும் பிசாசு அவர்களுக்கும் தொல்லைகளை கொடுப்பான். ஆனாலும் தங்கள் ஆவியிலே உள்ள வசன வல்லமைப்படியே அவர்கள் எழும்பி பிரகாசிப்பார்கள், பிரகாசிக்க வேண்டும். நம்முடைய சபையிலே கோதுமை மணியது பதறியது என்று நம்மால் கண்டுகொள்ள முடியாது. தேவன் ஒருவரே அறிவார். நியாய தீர்ப்பிலே பதறுகள் களைகள் எல்லாம் அக்கினிக்குள் போடப்படும் என்று மத்தேயு 13:30 சொல்லியிருக்கிறார் இயேசு கிறிஸ்து. வாசிக்கிறேன். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி முதலாவது களைகளை பிடுங்கி அவர்களை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னார் என்றார்.
இதைத்தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மத்தேயு 20:16 சொல்லியிருக்கிறார். மத்தேயு 20:16 வாசிக்கிறேன், கேளுங்கள். இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அந்த அநேகர் தான் சபையிலே ஆவிக்குரிய தேவனுடைய ராஜ்யத்திலே வந்திருக்கிறார்கள். அநேகர் அழைக்கப்பட்டவர்கள். ஆனால் அதிலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் தேவனால் நிச்சயமாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவர்கள். நிறைய சபைகளில் எல்லாம் 5000 10,000 சொல்லி இப்படியெல்லாம் ஆத்மாக்கள் இருக்கும். அதை பார்த்தோம்னா ஐயோ இவ்வளவு பேர் இருக்காங்களே என்று ஆச்சரியப்பட வேண்டிய நிலை இருக்கும். ஆனால் அதிலே கோதுமைகள் என்ன, மணிகள் என்ன தெரியாது. கோதுமைகள் என்ன, களைகள் என்ன தெரியாது. இதைத்தான் இயேசு மத்தேயு 26 சொல்கிறார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். அந்த அழைக்கப்பட்டவர்கள் எல்லாரும் தான் சபைக்குள்ள மெம்பரா இருக்கிறாங்க. ரைட். இந்த வேதத்திலே ஏராளமான சத்திய வசனங்கள் உண்டு. அதன்படி வாழ்ந்தால் நமக்கு ஆசீர்வாத வாழ்க்கை. சத்திய வசனத்தின்படி நாம் வாழ்ந்தால் நமக்கு ஆசீர்வாத வாழ்க்கை. இல்லை என்றால் நமக்கு சாப வாழ்க்கை தான். இதைத்தான் உபாகமம் 11ஆம் அதிகாரம் 26 முதல் 28 வசனங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன், கேளுங்கள். இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். இன்று நான் உங்களுக்கு கற்பிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தீர்களானால் ஆசீர்வாதமும், உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளில் கீழ்ப்படியாமல் இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வழியை விட்டு விலகி நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றுவீர்களானால் சாபமும் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசீர்வாதமான வாழ்க்கை இந்த பூமியிலே வாழ்வதற்காக மகிமையின் சுவிசேஷ வசனங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த மகிமையின் சுவிசேஷம் நமக்கு தேவையாய் இருக்கிறது. ஆசீர்வாதமான வாழ்க்கை இந்த பூமியில் வாழ அந்த மகிமையின் சுவிசேஷ வசனங்களை நாம் கற்றுக்கொண்டு தியானித்து, ரட்சிப்பின் சுவிசேஷம் அல்ல, இது மகிமையின் சுவிசேஷம் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு. இந்த மகிமையின் சுவிசேஷ வசனங்களை கற்றுக்கொண்டு தியானித்து அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் வாழ்க்கையில தொடர் தோல்விகள் வரும், வியாதிகள் வரும், வறுமை கடன் பிரச்சனைகள் வரும், சமாதான குறைவுகள் வரும், அகால மரணங்கள் போன்ற சாபங்கள் உருவாகும். இப்படிப்பட்டவர்களும் ஆதியிலே பெற்ற ரட்சிப்பில் உறுதியாயிருந்தால், இப்படி பலதரப்பட்ட கஷ்டங்களிலே கண்ணீரோடு வாழ்கிறவர்களும் ஆதியிலே பெற்ற ரட்சிப்பில் உறுதியாயிருந்தால் பரம ரட்சிப்பு நிச்சயம் கிடைக்கும். அவர்கள் பரலோகம் போவார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் மகிமையின் சுவிசேஷத்தை அறியாமல் அவர்கள் விசுவாசிக்காமல் இருந்தாலும், மகிமையின் சுவிசேஷமே தெரியாது, அதை அவர்களை விசுவாசிக்கல, ஆசீர்வாதத்துல வாழல, அப்படி இருந்தாலும் கூட அவர்களுக்கென்று சபையின் அடிப்படை மூல உபதேசம் இருக்கின்றன. சபையின் மூல உபதேசம் இருக்கிறது. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாக மனம் திரும்புதல் அடிப்படை மூல உபதேசம். தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், ஸ்நானங்கள் புளூரல், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவர்களாகிய அஸ்திவாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக. இந்த சபையிலே அடிப்படை மூல உபதேசங்களில் ஒன்றில் கூட தவறாமல் நின்றிருந்தால்தான் அவர்கள் கண்ணீரோடு கவலையோடு பிசாசினாலே தோற்கடிக்கப்பட்டு இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் கூட, மகிமையின் சுவிசேஷத்தை அறியாமல் இருந்தாலும் கூட, இந்த மூல உபதேசத்துகளே உறுதியாய் இருந்தார்கள் என்றால் நிச்சயம் அவர்கள் பரலோகம் போவார்கள். அவர்கள் ஆதியிலே பெற்ற ரட்சிப்பை இழக்க வாய்ப்பே இல்லை. இந்த அடிப்படை மூல உபதேசம் இல்லை என்றால் ஆரம்ப ரட்சிப்பே ஆட்டம் கண்டுவிடும். இன்றைக்கு பல சபைகளிலே இந்த மூல உபதேசங்களே இல்லை. அப்படியே இருந்தாலும் ஒன்றிரண்டில் தவறான உபதேசங்கள் பெருகியுள்ளன. அப்படியான சபையார் சத்தியத்தில் நிலைத்திருக்கிற ஆவிக்குரிய சபை என்று சொன்னாலும் அவர்களுக்கு பரலோகம் கிடைப்பது அரிது. அறியாத காலங்களை அவர் கண்டுகொள்ள மாட்டார். ஆனால் அடிப்படை சத்தியம் என்பது அறிகின்ற காலம். மகிமையின் சுவிசேஷம் தான் அறியாத காலம். அப்போஸ்தலர் 17:30 சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்கிறேன். அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளை இடுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அறிந்தும் கை கொள்ளாதவர்கள் எப்படி பரலோகம் போக முடியும்?
அடிப்படை மூலோபதேசத்தை அறிந்தும் கை கொள்ளாதவர்கள் எப்படி பரலோகம் போக முடியும்? இப்படிப்பட்டவர்களை குறித்துதான் எபிரேயர் 6ஆம் அதிகாரத்தில் 4 முதல் 8 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன், கேளுங்கள். ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்தாவியை பெற்றும் தேவனுடைய நல் வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புதலுக்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து பேதுருவும் 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9 முதல் 22 வசனங்களிலே சொல்லி இருக்கிறார். இதிலே வசனம் 20 சொல்லியதை மாத்திரம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். வசனம் 20 சொல்லியது, கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவருடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாய் இருக்கும் என்று பேதுரு சொல்லுகிறார். மேலும் யூதா கூட, இயேசு கிறிஸ்துவுடைய சகோதரன் யூதா கூட சபைக்குள்ளே காயின்கள், பிலேயாம்கள், கோராகுகள் போன்ற பிசாசின் குணமுள்ளோர் நுழைந்து ஆதியிலே வசன விசுவாசத்தால் இருதயமாகி ஆவியிலே ரட்சிக்கப்பட்டவர்களையும் ரட்சிப்பை இழக்க வைப்பார்கள் என்று எழுதுகிறான். இதனால் தான் இயேசு சொன்னார், மத்தேயு 24:24 வாசிக்கிறேன், ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இப்படித்தான் பவுல், பேதுரு, யாக்கோபு, யோவான், யூதா போன்ற பலரும் எச்சரித்திருக்கிறார்கள். வேதத்திலே ஒரு சில உதாரணங்களை உங்களுக்கு நான் சொல்லலாம் இருக்கிறேன். தீர்க்கதரிசியாய் ஆக்கப்பட்டவன் தீர்க்கதரிசி பிலேயாம், அவருடைய நிலை நமக்கு தெரியும். எப்படி போனான், முடிவு என்ன ஆயிற்று என்று தெரியும். தேவனால் ஞானி என்று ஆக்கப்பட்ட சாலமோன், அந்த ராஜாவுடைய நிலை எப்படி இருந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
இஸ்ரவேலின் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட முதல் ராஜா சவுலுடைய நிலை எப்படி என்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆதி சபையினுடைய மூத்த விசுவாசிகள் அனனியா, சப்பிராள் இவர்களுடைய நிலை என்ன என்று நமக்கு தெரியும். அப்போஸ்தலனாக்கப்பட்ட யூதாசின் நிலை என்ன என்று எனக்கு தெரியும். இன்னும் ஏராளம் சொல்லிக்கொண்டே போகலாம் வேதத்திலிருந்து. இவர்கள் எல்லாருமே ஆதியிலே பெற்ற ரட்சிப்பை இழந்து போனார்கள். அப்படியானால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு முன்குறித்தவர்களுக்கும் இப்படிப்பட்ட நிலை வருமா? இதுதான் முக்கியமான கேள்வி. அவர்கள் உண்மையிலேயே தேவனால் முன்குறிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் கோதுமை மணிகளாயிருப்பார்கள். பிசாசினால் அவர்கள் இழுக்கப்பட்டு மோசம் போய் பூலோக ஆசீர்வாதத்தை இழந்து போனாலும், பிசாசின் மரண கூறால் மரித்து போனாலும், அடிப்படை மூல உபதேசத்தில் அவர்கள் நின்று இருப்பதாலே ஆதியிலே பெற்ற ரட்சிப்பு இறுதி வரை அவர்களில் தொடரும். பரலோகம் அவர்களுக்கு சொந்தமாகும். மற்றவர்கள் எல்லாரும் களைகள், பிசாசினால் பிறந்தவர்கள், ரட்சிப்பின் போர்வையை உடையவர்கள். அவர்கள் எல்லாரும் கண்டிப்பாய் அவர்கள் பெற்றோம் என்று சொன்ன ரட்சிப்பை இழந்தே போவார்கள். நாம் எல்லாரும் கோதுமை மணிகள் என்ற விசுவாசத்தோடு ரட்சிப்பில் நிலைத்திருப்போம். மற்றவர்களை பார்த்து, மற்றவர்கள் மூலமாய் இருக்கும் காட்சிகளை பார்த்து, மற்றவர்கள் மூலமாய் கிடைக்கும் சாட்சி வார்த்தைகளை கேட்டு எதையும் யாரையும் எடை போட வேண்டாம். ஆவியை பகுத்தறியும் வரம் பவுல் போல பேதுரு போல இருந்தால்தான் மணிகள் எவை என்று அறிய முடியும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோரே, ஊழியரே, விசுவாசிகளே, ஆதி ரட்சிப்பை இழந்து போகச் செய்ய பிசாசானவன் அலைந்து கொண்டிருக்கிறான். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின்படி ஜாக்கிரதையாயிருங்கள். ரட்சிப்பில் ஆவியானவர் தரும் வார்த்தைக்குள் நிலைத்திருப்போம். இதை மற்றவர்களுக்கும் போதிப்போம். இயேசு சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். அல்லேலூயா. ஆமென்.